திருட்டை ஒழிப்பதற்காக ஒரு சட்டம் யாருக்கு எதிரானது? திருடனுக்கு எதிரானது. திருட்டை ஒழிப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தா நீங்க வந்து நான் திருடிட்டேன்னு என்கிட்ட பொய் புகார் கொடுப்பீங்க, ஆனால் நான் சட்டம் போடாதீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க கேட்குற கேள்வி. rss உடைய மாணவர் விங்கான ஏபிவிபி rss உடைய அரசியல் விங்கா இருக்கக்கூடிய பாஜகவை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, இந்த அச்சத்தின் மீது இந்த சட்டத்தின் இந்த விதிகள் மீது ஒரு அச்சம் இருக்கு, அந்த அச்சத்தை நீங்க வந்து சரிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ இந்த போராட்டத்தை தூண்டி விட்டதே யாரு? நியாயமா பார்த்தா மனுஷனா இருக்க முடியும், இல்ல ஜாதியா இருக்க முடியும். இத்தனை நாளா ஜாதியா இருந்தாச்சு, கொஞ்ச நாளாவது மனுஷனா இருப்போமே அப்படின்ற எண்ணம் வரணும். நான் வந்து இது கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வர்றேன், நீங்க அதை எதிர்த்து போராடுற மாதிரி போராடுங்க. யாராவது ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போவாங்க, போனா இந்த விதிகளை வந்து தடுத்துருவாங்க. நான் என்ன சொல்றேன், ugc கொண்டு வந்துச்சுப்பா, நாங்க என்ன செய்யறோம், நீதிமன்றம் தடுத்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி நான் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்ற அளவுல நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய நாடகம். பல்கலைக்கழக மானியக்குழு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விதிமுறைகள் உயர்கல்வியில் நடக்கக்கூடிய ஜாதிய ரீதியான வன்கொடுமைகள், அந்த வன்கொடுமைகளை அங்கீகரித்து, வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்றத அங்கீகரித்து தான் அந்த வன்கொடுமைகளை தடு தடுப்பதற்கு சில நடவடிக்கைகள் மட்டும்தான் வந்து பரிந்துரைக்கக்கூடிய விதிமுறைகள். மாணவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் அவங்க கேட்டது என்னன்னு கேட்டால், வெமுலா சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை தான் கேட்டாங்க. ஆனால் ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இயற்றுவதற்கு பதிலாக இவங்க வந்து பல்கலைக்கழக மானியக்குழு மூலமாக ஒரு விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த விதிமுறைகளை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து தடை செய்திருக்கு, இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது வந்து உச்ச நீதிமன்றம். இதே உச்ச நீதிமன்றம் தான் வெமுலா இறந்த பிறகு அதுபோல் நிறைய மாணவர்கள் இறந்திருக்கிற சூழல்ல ரெண்டு மாணவர்களுடைய பெற்றோர்கள் போட்ட வழக்கில் தான் பல்கலைக்கழக மானியக்குழு இந்த மாதிரியான வன்கொடுமைகள் நிகழுதா என்று ஆய்வு செய்து அது தடுப்பதுன்னா எப்படி தடுக்கணுன்ற வழிமுறைகளும் நீங்கள் உருவாக்குங்கன்னு இதே உச்சநீதிமன்றம் தான் வழிகாட்டியிருக்கு. அந்த அந்த உச்சநீதிமன்றத்தோட வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் வந்து அவங்க குழுக்கள் எல்லாம் அமைச்சாங்க. அதற்கு பிறகுதான் இந்த விதிமுறைகள் என்று. எனவே இந்த விதிமுறைகள் என்பது இந்திய மாணவர் சங்கம் உள்ளிட்ட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வலுவான போராட்டத்திற்கு பிறகு கொண்டு வந்தது தான். இது யாருக்கும் எதிரானதே கிடையாது. திருட்டை ஒழிப்பதற்காக ஒரு சட்டம் யாருக்கு எதிரானது? திருடனுக்கு எதிரானது இல்லைங்களா? திருட்டை ஒழிப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தா நீங்க வந்து நான் திருடிட்டேன்னு என்கிட்ட பொய் புகார் கொடுப்பீங்க, ஆனால் நான் சட்டம் போடாதீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க கேட்குற கேள்வி. யாருக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் யாருக்கு இது எதிராக இருக்கு? யாருக்கும் எதிராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவர் வந்து தான் வந்து உயர் ஜாதியில் பிறந்தவர், தான் இடஒதுக்கீட்டு பிரிவில் வரல, எனவே எனக்கு எதிராக அதை பயன்படும் அப்படின்னு அந்த அந்த சட்டம் பயன்படுத்தப்படும்னா அந்த கவலை அவருக்கு எங்கிருந்து வந்ததுன்னு கேட்குறேன். அவர் நல்லவர் தானே, அவர் எல்லாருக்கிட்டையும் சகோதரர் தான் இருக்கிறவர் தானே. அவர் என்ன செய்யணும்? அவர் வந்து மாணவர்கிட்ட போயிட்டு சொல்லணும்ல, நான் உன் சகோதரன்டா அப்படின்னு சொல்லணும்ல, நான் உன் கூட இருக்கேன்டா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுடா அப்படின்னு சொல்லணும்ல. அப்போது அந்த மாதிரி சொல்லாமல் அவர் ஏன் வந்து பயப்படுறாரு? அவர் அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. எனவே யாருக்கு எதிரானது அல்ல, இது வன்கொடுமையை தடுப்பதற்காக சட்டம். யார் வன்கொடுமை நிகழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் பயப்படணுமே தவிர, நான் மனிதன், சக மனிதனை சகோதரனா நினைப்பேன் அப்படின்னு சொல்றவங்க யாரும் தனக்கு எதிரானதுன்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி, ஒரு பகுதினா இருபத்தஞ்சு கோடியா, முப்பது கோடியா, நாற்பது கோடியா, எதை ஒரு பகுதின்னு சொல்றீங்க? ஒரு சில பேர் எதிர்க்கிறாங்களேன்னு கேளுங்க, அதுதான் வந்து சரியா இருக்க முடியும். அகில் பாரதிய வித்யா பரிஷத்துன்னு சொல்றது rss மாணவர் பிரிவு. அந்த மாணவர் பிரிவு தான் இந்த போராட்டத்துக்கு வித்துட்டு இருக்கு. நியாயமாக ஏதாவது ஒரு சட்டம் வந்தால் அந்த சட்டத்தை எதிர்க்கிறது தான். இந்திய மாணவர் சங்கம் மிக தெளிவாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு, இது போதாதுப்பா, இது நீ சட்டமாக கொண்டு வா, சட்டமாக கொண்டு வர்ற வரைக்கும் இந்த விதிகளை சரியாக நடைமுறைப்படுத்துன்னு இந்திய மாண ஆனால் அகில் பாரதிய வித்யா பரிஷத்துன்ற rss அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட இடஒதுக்கீட்டு பிரிவுக்கு வராத தங்களை தாங்களே உயர் ஜாதின்னு சொல்லிக்கிறாங்களே அவர்களுக்கு எதிராக இது பயன்படுமோ என்ற அச்சம் இருக்கிறது. எனவே இந்த அச்சத்தை என்ன செய்யுங்க, நீங்க நீங்க வந்து போக்குங்கன்னு யாரை கேட்குறாங்க? அரசை கேட்குறாங்க. அரசு யாரு? rss அரசியல் விங்கான பாஜக, rss மாணவர் விங்கான ஏபிவிபி, rss அரசியல் விங்கா இருக்கக்கூடிய பாஜகவை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, இந்த அச்சத்தின் மீது, இந்த சட்டத்தின் இந்த விதிகள் மீது ஒரு அச்சம் இருக்கு, அந்த அச்சத்தை நீங்க வந்து சரிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த போராட்டத்தை தூண்டி விட்டதே யாரு? இந்த போராட்டத்தை தூண்டி விட்டதே rss தான் நான் புரிஞ்சுக்க முடியும். ஏபிவிபி தான் இந்த போராட்டத்தை தூண்டி விட்டு. எனவே இந்த போராட்டம் என்பதே ஒரு நியாயமான மாணவர்கள்லாம் நடத்தலை, இது மக்கள் பிரிவில் ஒரு பகுதியினர்லாம் கிடையாது. மக்களை குழப்புவதற்காக காலம் காலமாக பணியாற்றக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் குழப்புவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறாங்களே தவிர, இது எந்த மாணவரை பாதிக்க போகிறதும் இல்லை, எந்த மாணவர்களை பிரதிநிதிப்படுத்தியும் அவங்க இந்த கவலையோ இந்த போராட்டத்தையோ நடத்தலை. ஜாதியை ஒழிக்கணும். நியாயமாக பார்த்தா மனுஷனாக இருக்க முடியும், இல்லை ஜாதியாக இருக்க முடியும். இத்தனை நாளாக ஜாதியாக இருந்தாச்சு, கொஞ்ச நாளாவது மனுஷனாக இருப்போமே அப்படின்ற எண்ணம் வரணும். ஜாதியை ஒழிக்கணும்னா யார் ஒழிக்கணும்? பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவன் சொல்லணும், எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவன் சொல்லணும், பிஹெச்டி படித்தவன் ஃபிசிக்ஸில் பிஹெச்டி படித்தவன் என்ன சொல்லணும்? டேய், பிக் பேங் தியரியிலடா தூசிலிருந்து தாண்டா இந்த பூமியை உருவாச்சு, தூசிலுக்கு தூசுக்கு ஜாதி கிடையாது, தூசிக்கு ஜாதி கிடையாது போது எனக்கு மாத்திரம் எப்படா ஜாதின்னு கேட்கணும். ரத்தத்தில் அணுக்கள் இருக்குப்பா, பிளேட்லெட்ஸ் இருக்குது, டபிள்யூபிசி இருக்குது, ஆர்பிசி இருக்குது, இதே இதுதானே ரத்தம். அப்போ இந்த ரத்தத்துக்குள்ளே எங்கடா ஜாதி இருக்குன்னு கேட்கணும். எட்டாம் கிளாஸில் கேட்கல, ஒன்பதாம் கிளாஸில் கேட்கல, பிஎஸ்சி ஜுவாலஜியில் கேட்கல, எம்எஸ்சி ஜுவாலஜியில் கேட்கல. ஆக ஜாதியை ஒழிக்கணும். ஜாதி இருக்கிற வரைக்கும் நான் மனுஷனாக இருக்க முடியாது. நான் மனுஷனாக இருக்காத முடி இருக்கிறாத வரைக்கும் நான் என்ன செஞ்சிருப்பேன்? இன்னொரு ஜாதிக்கு எதிராக ஒரு தீங்கை இழைச்சிக்கிட்டே இருப்பேன். எனவே ஜாதி ஒழிப்புக்கான விஷயத்தை பேசுங்கன்னு இந்திய அரசமைப்பு சட்டம் வழிகாட்டியிருக்கு. திரு நரேந்திர மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அரசு தன்னுடைய அமைச்சரவையில் முடிவு பண்ணி இந்த சட்டமாக கொண்டு வரலை. இதை கொண்டு வந்தது பல்கலைக்கழக மானியக்குழு.
பாஜக இப்படி ஒரு விதிமுறைகளை கொண்டு வரணும்னு எங்கேயுமே கோரிக்கை வைக்கல. இந்த விதிமுறைகளை கொண்டு வந்ததுக்கப்புறம் திரு நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிற அரசு தான்ப்பா கொண்டு வந்தது, எனவே பாஜக வந்து என்ன செய்யக்கூடாது, இதை எதிர்த்து போராடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. rss மாணவர் அமைப்பான அகில் பாரதிய வித்யா பரிஷத்து இந்த இந்த விதிகள் நல்லதுன்னு போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர்களை நீக்கிறாங்கன்னு சொல்லி இந்தியா முழுக்க போராட்டம் நடக்குது. முதலமைச்சர்களை வீதியில் இறங்கி போராடுறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது ஒன்றிய அரசு என்ன சொல்லிச்சு, இது நல்லது, இதில் வந்து நாங்கள் தவறான நபர்களை தான் நீக்க போகிறோமே தவிர சரியான நபர்கள் வந்து வாக்காளர்களாக இருப்பாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? அப்போ அதே வேலை இதில் ஏன் பண்ணலை? திரு நரேந்திர மோடி ஏன் பண்ணலை? திரு தர்மேந்திர பிரதான் ஏன் பண்ணலை? அப்போ அவர்கள் என்ன செய்திருக்காங்க, ஒரு நாடகம் ஆடி இருக்கிறாங்க. நான் வந்து இது கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வர்றேன், நீங்கள் அதை எதிர்த்து போராடுற மாதிரி போராடுங்க, யாராவது ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போவாங்க, போனால் இந்த விதிகளை வந்து தடுத்துருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ugc கொண்டு வந்துச்சுப்பா, நாங்கள் என்ன செய்கிறோம், நீதிமன்றம் தடுத்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி நான் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்ற அளவில் நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய நாடகம். இந்திய அரசமைப்பு சட்டம் தீண்டாமையை ஒழிக்க சொல்லியிருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டம் ஜாதிய ரீதியான பாகுபாடு இருக்கக்கூடாது, பாலின பாகுபாடு இருக்கக்கூடாது, யாரையும் பாகுபடுத்தி பார்க்கக்கூடாதுன்னு அரசமைப்பு சட்டம் தெளிவாக வழிகாட்டியிருக்கு. எனவே அரசமைப்பு சட்டத்தின்படி யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ பாதிக்கப்படுபவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் சட்டம் இயற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது, நாடாளுமன்றத்துக்கு இருக்கிறது என்ற அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தை புரிய வைக்கணும். முடியலைன்னு சொன்னால் அதை விட வலுவான ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இயற்றணும். அதுதான் சரியா இருக்க முடியுமே தவிர இந்த நாடகத்தை பாஜக நிறுத்தி கொள்ளணும். அடிப்படையில் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் சின்னி செனட் செனட் இருக்குது, சிண்டிகேட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த செனட், சிண்டிகேட், அகாடமிக் கவுன்சில் உட்பட பேரவை, உங்களுக்கு பல்கலைக்கழகத்துடைய நிர்வாக அமைப்பு எதுவோ அந்த நிர்வாக அமைப்பு தங்களுக்கு தாங்களே இந்த விதிகளை உருவாக்கி கொள்ளலாம். இது பல்கலைக்கழக மானியக்குழு சொன்னாதான் செய்யணுமா? அந்தந்த பல்கலைக்கழகங்கள் தங்கள் மாணவர்களுடைய பாதுகாப்புக்கு, தன்னுடைய பல்கலைக்கழகத்தோட ஏற்போடு இருக்கக்கூடிய பல்கலை கல்லூரிகள், அந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுடைய பாதுகாப்புக்கு அந்தந்த பல்கலைக்கழகங்களை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அரசு செய்கிற வரைக்கும் பல்கலைக்கழகம் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அந்த வகையில் பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வியில் நஜீப் இன்னி வரைக்கும் தேடி கண்டுபிடிக்க முடியல. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் காணாமல் போன நஜீப் எங்க இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு முத்துகிருஷ்ணன் சொல்லும் என்ன சொல்லிட்டு இறந்தார் அவரு? உங்களுக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய போஸ்ட் என்ன? If equality is denied, everything is denied. நான் சமமாக நடத்தப்படலைன்னா எனக்கு நீ என்ன கொடுத்த லாபம் இல்லை அப்படின்னு சொன்னார். rohitvemula போஸ்ட் என்ன? நான் நட்சத்திரமாக இருந்து எல்லோருக்கும் ஒளி தரணும் அப்படின்னார். நீ யாரா நட்சத்திரமாக இருக்கிறதுக்கு, உன் ஒளியில நான் வாழணுமான்னு அவரை கொன்னாச்சு. அது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் தான். இப்படி எத்தனை எம் சென்னை ஐஐடியில் இறக்கலையா? ஆண்களும் பெண்களும் இறக்கலையா? எனவே இறந்தவர்கள்லாம் யாரு, இறந்தவர்கள்லாம் எந்த சமூகத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். அப்போது அந்த சமூகத்திற்கு ஆதரவாக நின்று இருக்க வேண்டியது யாரு? ஏன் அவங்க நிற்கலை? ஏன் ஆதரவு கலர்? இந்த விடுதியிலிருந்து அந்த விடுதிக்கு போயிட்டு என்ன செய்யலாம்? எப்பா உனக்கு நான் சகோதரன்பா, உனக்கு நான் சகோதரி, உன் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானே எதிர்பார்க்குறாங்க மேக்சிமம். அது செய்திருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாதுல்ல. எனவே நாம் அரசு சட்டம் போடுற வரைக்குமோ பல்கலைக்கழகம் விதிகளை உருவாக்குற வரைக்குமோ காத்திராமல் ஜாதி ஒழிப்புக்கான உரையாடலை மாணவர்கள் மத்தியில் நிகழ்த்தணும். மாணவர்களிடம் ஏன் இப்படிப்பட்ட சட்டங்கள், இப்படிப்பட்ட விதிமுறைகள் தேவைப்படுகிறது என்கின்ற அந்த பரப்புரையை நாம் வந்து அந்த விவாதத்தை வந்து அந்த உரையாடலை வந்து நம்ம மாணவர்கள்கிட்ட நிகழ்த்தணும். அப்படித்தான் வந்து நீங்கள் ஜாதியை ஒழி ஜாதியை ஒழிக்காம நீங்கள் வந்து வன்கொடுமையை தடுக்கவே முடியாது. நீங்கள் ஒரு வன்கொடுமையை எதிர்த்து போராடி முடித்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ள இன்னொரு வன்கொடுமை நிகழ்த்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ஜாதி இருக்கிற வரைக்கும் வன்கொடுமை இருக்கும்னா ஜாதியை ஒழிக்க சொல்லி உங்களுக்கு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு இருபத்தஞ்சு பிரிவு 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 இருபத்தாறில் ஜாதிக்கான பாதுகாப்பு கிடையாது. நீங்கள் உங்கள் சாமியை கும்பிடலாம், நான் என் சாமியை கும்பிடலானே தவிர என் சாமியை இன்னொருத்தன் போய் தொடும் பொழுது உனக்கு தொட முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு என்ன கிடையாது, உரிமை கிடையாது. எனவே இருபத்தஞ்சு இருபத்தாறில் பாதுகாப்பு இல்லை ஜாதிக்கு. பதினேழு என்ன சொல்லுதுன்னா, செயலின்மை, disability arising out of untouchability it's a punishable அஃபென்ஸ்னு சொல்லுது. அப்போ ஏல பிறந்த ஒருத்தன், ஏன்ற ஜாதியில் பிறந்தவன் பின்ற ஜாதிக்கு தீண்டத்தகாதவன், பின்றவன் ஏக்கு தீண்டத்தக்கவன் சொல்லும் பொழுது ரெண்டு பேர் யாரும் ஆக முடியல, உறவுக்காரர்கள் ஆக முடியல. அப்போ you are disabling தானே. அப்போ தீண்டாமையின் அடிப்படையில் நீ நீ என்ன ஆகக்கூடாது, சொந்தக்காரன் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் என்ன? கூறு பதினேழின் படி தண்டனைக்குரிய குற்றம்னு அர்த்தம். அப்போ ஜாதியை பின்பற்றினாலே தண்டனைக்குரிய குற்றம்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுதுன்ற புரிதல் யாருக்கு வரணும்? பிஏ படித்தவனுக்கு வர மாட்டேங்குது, ஐபிஎஸ் பாஸ் பண்ணவனுக்கு புரிய மாட்டேங்குது, ஐஏஎஸ் பாஸ் பண்ணி சீஃப் செக்ரட்டரி கூட ஆயிடுறாங்க, கேபினெட் செக்ரட்டரி கூட ஆயிடுறாங்க. ஆனால் அரசமைப்பு சட்டம் புரியலன்னு சொல்கிறாங்க. எனவே அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. சட்டங்களும் வலுவாக இருக்கணும். சட்டங்கள் வரும் வரை காத்திராமல் நாமும் இந்த உரையாடலை மக்கள் மத்தியில் நடக்கணும்.